இருக்கிய இப்படிக்கு நீங்கள் விட்டு விட்டு அடித்தா யாரும் கேட்காது.
யாருக்குமே காது கேட்காதா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
இப்போ தாங்க ஒரு இந்த சோ சோலையார் டேமுக்கிட்ட ஒரு கடை இருந்தது, ஃபுட்டு கடை. அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம போயிட்டுருக்குறோம் பிவிஎஃப். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், நம்ம வண்டி நம்ம வண்டி தாங்க. அங்கே பாரு, தக்காளி படுக்க போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன், படுக்க போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன் வண்டியை. ஆஹா, இது வந்து சோலையார் டேமுங்க அது. அங்கே பாருங்க, எம்மா பெருசுக்கு இருக்குது. எப்பாடி மழை வேற பெய்யுது பிவிஎஃப், மழை தூருது மழை தூருது. அங்கே பாருங்க வியூ வியூ பாயிண்ட் வேற மாதிரி இருக்குது, வேற மாதிரி. எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க பிவிஎஃப். நம்ம வந்து கொஞ்சம் அழுத்தி தான் போயிட்டுருக்குறோம், சேஃப்டியாக போவோம். ஓகே, என்னன்னு தெரியல, நம்ம வண்டி நல்லா ஃப்ரீயாக போயிட்டுருக்கேன். இதுவும் ஓகே தான். ஓகே பிவிஎஃப், நம்ம ஜாலியாக அப்படியே போயிட்டே இருப்போம். இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா valparai ரொம்ப சுற்றி பார்க்குற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா வண்டி கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுல, அதனால் நம்ம வண்டி இல்லை, நம்ம ஃப்ரெண்டோட வண்டி கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதை நம்ம சரி பண்ணிட்டு தான் பிவிஎஃப் போகணும். ஓகே ரைட், ரெயின் கோட் எடுத்து போட்டுற வேண்டியதான். நீங்கள் வைக்கிற பொசிஷனே சரி கிடையாது எதுவுமே.
கேட்க மாட்டாரு.
என்ன ப்ரோ ஆனியா?
ஏய் எங்கடா இப்படி எல்லாம் ஒழுக்கி விட்டுருக்குற?
அவருதான்
ப்ரோ கொஞ்சம் பேஸ்ட் ஊத்து.
கொஞ்சம் பேஸ்ட்டு பேஸ்ட்டு
லைட்டா ஊத்து, லைட்டா ஊத்து ப்ரோ. எங்க இல்ல அங்கே தான் ஊத்தணும், அங்கே தான் ஊத்தணும்.
கீழே ஓட்டம்
இன்னும் கொஞ்சம் ஊத்து. ஆ ஓகே
ப்ரோ. ரொம்ப தேய்க்காத போயிடும்.
இல்ல இல்ல டக்குன்னு இல்லை வந்துரு.
ரொம்ப உள்ள விட்ட ப்ரோ.
திருப்பி எடு, சுருட்டி எடு ப்ரோ, லைட்டா சுருட்டி எடு ப்ரோ.
இரு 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 இரு. கை பாரு.
கத்தி கத்தி விடு.
கொடு ப்ரோ, கத்தி கத்தி எடு ப்ரோ.
ப்ரோ நல்லா திரி விடு ப்ரோ. ஒரு கடை
எத்தனை பஞ்சரு?
என்ன கையில் எப்படி ஆயிருது?
ப்ரோ அதை கத்தி கத்தியெல்லாம் வச்சு கட் பண்ணாத ப்ரோ அதை.
கட்லாம் பண்ண வேண்டாம், அது
ப்ரோ அப்படியே ப்ரோ மூடி எங்க ப்ரோ?
ம் அப்படியே இருக்கட்டும்.
இதோட இதோட மூடி
ஆனா இவ்வளவு ஃபாஸ்டா
தெரியல. அவர் சந்திரன்
ம்
நான் மூடி
மூடி அங்க இருக்கு.
என்னது?
போட்டோ எடுத்துல ஆறு
போட்டோ எடுக்கிறீங்களா?
ம் இன்னும் சைடு ஃபேரிங்கே காணோம், ஃபேரிங்கே காணோம்.
ஏன் ப்ரோ இது சீட்டு எனக்கு ஒரே ஒரு டவுட், இது சீட்டு எப்படி போகுது?
இதான் சீட்டு, அவ்வளோதான். அதான் சீட்டு,
இது நல்லா இருக்கு சீட்டு ப்ரோ.
அதான் குஷன்
கிழிஞ்சு போறேன். ஒன் டுவெண்ட்டி வச்சிருக்கேன் ஃப்ரெண்டு ஒருத்தன் மச்சான்.
ப்ரோ. நானே என் ஃப்ரெண்டு ஒரு வாட்டி த்ரீ நைன்ட்டியில் போயிருந்தோம்.
போட்டோ எடுத்து
இதுக்கு மதுரைக்கு.
போட்டோ எடு.
அவன் பத்து கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி என்னால் முடியல, நான் பஸ்ஸில் ஏறி வந்துட்டேன்னு சொல்லிட்டு புதுக்கோட்டையிலேருந்து பஸ்ஸில் ஏறி தான் வந்தான்.
எவ்வளோ பெருசா இருக்குது இது சூத்து சரியாக வச்சுட்டு வச்சிருவேன்.
அப்படி தான் ப்ரோ. நீ இருக்கிய கண்டென்ட் எடுக்கும் போது தான் சூழ்ந்து போச்சுங்கிற. கேபிஎஃப் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டில் தாங்க காற்று பம்பு இருந்துச்சு. இங்கே வேறு எதுவுமே காற்று பம்பு கிடையாது. வால்பாறை போய் இங்கேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் வால்பாறையாம் போனால் தான் நமக்கு பஞ்சர். இதெல்லாம் ஆல்ரெடி ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பஞ்சர் கிட்ட வச்சுருந்ததுனால இங்கே ஒரு வீட்டில் காற்று பம்பு வாங்கி அடித்து செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எதுக்கு ப்ரோ? ப்ரோ இது வச்சிருக்கியா ப்ரோ நீ?
இருக்கு ப்ரோ.
ச்சே, நான் உன்கிட்ட உன்கிட்ட தான் ப்ரோ கேட்க மறந்துட்டேன். ஆனால் எல்லார்ட்டையும் கேட்டேன் ப்ரோ நான்.
இவ்வளோ என்ன ப்ரோ என்கிட்ட கேட்க வேணாம் ப்ரோ, உனக்கு தேவைன்னா நம்ம அது
நேற்று நேற்று எப்பயுமே நான் இல்லை சரி இருக்காது போலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ப்ரோ. காலையிலேருந்து ஒரு டீ கூட குடிக்காமல் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ யூடியூப் சேனல் வேறு சொல்கிறாங்க, ஒரு டீ கூட வாங்கி கொடுக்கலங்க காலையிலேருந்து. பாருங்க மக்களே,
ஏ கடவுளே ப்ரோ, தயவு செஞ்சு பாவம் பிள்ளைக்கு டீ வாங்கி கொடுங்க ப்ரோ. காலையில டீ வாங்கி கொடுக்காம கூப்பிட்டு வரீங்க
டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டேறாங்க. கேமரா லைவ் போடுங்க, டீ கூட வாங்கி தர மாட்டேன். தலைவலிக்கு தைலம் தேய்ச்சிக்கிருக்கீங்க பாருங்க. இப்போ டப்பாவே காலியாக போச்சுங்க.
வா வா தல, வாங்கி தரேன் வா தல.
ப்ரோ. என் தலைவனை பார்த்து எங்கே பாரு ப்ரோ, இது இந்த அடிபட்டா ஒட்டுறதுக்கு எல்லாம் வச்சிருக்காரு.
அம்மா தலைவா,
மாத்திரைலாம் எதுக்கு?
இது பவர் மாத்திரை, அந்த மாத்திரை இது தலைவா மாத்திரை தலைவலிக்கு பவர், அந்த மாத்திரை சொன்னேன், அந்த பவர்
ஐயோ வெடி மாத்திரையா ப்ரோ? மாத்திரை வெடி மாத்திரை வச்சிருக்காரு ப்ரோ. ஏ கடவுளே,
ப்ரோ. தள்ளு ப்ரோ.
தள்ளு ப்ரோ. நீ அடி ப்ரோ, நீ அடி ப்ரோ. ஐயோ ஐயோ ஐயோ, பம்பு அடிச்சிட்டாங்களே, முடிச்சுட்டீங்க போங்க.
உணர்ச்சி
உணர்ச்சியை கட்டுப்படுத்து ப்ரோ. ப்ரோ இந்த மாதிரிலாம் போய் வேற எங்கேயும் இருக்காத,
அப்புறம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்புறம் மாமனார் வீட்டுக்கு பதில் சொல்ல முடியாது.
மாப்பிள்ளைக்கு எவ்வளோ வெறி.
அம்புட்டு பேரி மாப்பிள்ளைக்கு.
சரி உன்னை போயிடலாம், இன்னும் அரை மணி நேரம் தாங்க எப்படி இருந்தாலும்.
கடையில் ஏய் ப்ரோ போதும் ப்ரோ, ப்ரோ போதும் ப்ரோ.
ப்ரோ பத்தாது ப்ரோ இதெல்லாம்.
ஸோ கடவுளே கடவுளே கடவுளே.
ஆ
இந்த ஒரு அழகான ஸ்பாட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோங்க. இதான் சும்மா வந்து ட்ரோன் ஷாட்லாம் விட்டுருந்தோம். அங்கே நிறையா காட்டெருமைகள்லாம் இருந்துச்சா, லைட்டாக அதோட ட்ரோனை பக்கத்தில் விட்டு பயமுறுத்தி கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் லைட்டாக சின்னதாக வீலிங்கு, அப்புறம் இந்த ஸ்டாப்பி எல்லாம் லைட்டாக, ரொம்பலாம் இல்லை, லைட்டாக போட்டுக்கிட்டு இருந்தோம். அங்கே பாருங்க மாடெல்லாம் அதான் தேயிலை தேயிலையே அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. செமையாக இருக்குது வால்பாறை. என்றைக்குமே செமையாக தாங்க இருக்கும். அதான் அன்றைக்கே சொ நான் போனாட்டி வந்தப்பே சொல்லிட்டேனே, வால்பாறையில் சில பிளேஸில் சில இடங்கள் தான் அழகு, வால்பாறையில் போகிற இடமெல்லாம் அழகு தான். வெறித்தனம் தான், வெறித்தனம் தான். ஓகே பிஎஃப் அப்படியே நம்ம என்ஜாய் பண்ணிட்டு போவோம் சரியா. யானை தான் இதுமாரி பார்க்கவே இல்லை, யானை பார்த்தா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சரி ஓகே பார்ப்போம், போக போக ஏதாவது பார்ப்போம். வால்பாறைக்கு இன்னும் வந்து த்ரீ கிலோமீட்டர் இருக்குது. வால்பாறை குரங்குக்குடி நேராக தான் வால்பாறை போகணும்.
Valparai
நான் கே கேட்டுட்டு தான் வந்துருக்கேன். நம்ம கீழே போகணும் தெரியாதா?
ப்ரோ மேப்ல இதுதான் இங்கே திரும்ப இதில் தான் திரும்பன்னு சொல்லிச்சு.
இது நம்ம வந்ததே இல்லை ப்ரோ, கீழே தான் போகணும். நான் அங்கிருந்து ஆர்ன் அடிச்சு வந்துட்டு இருக்கிறேன், யாருக்குமே காது கேட்காதா?
ப்ரோ நான் என்ன சொல்கிறேன், ஹார்ன் அடிக்க நீங்கள் விட்டு விட்டு அடித்தா யாரும் கேட்காது.
நான் எப்படி ஆர்ன் அடிச்சு கேட்டு பாருங்க.
சோர்மாங்க.
ஆழ்த்தியா பிடிச்சி வந்துருக்கிறேன், யாருக்குமே காது கேட்காம வந்தா எப்படி அது?
சரி வாங்க வாங்க ப்ரோ. நான் என்ன சொல்கிறேன், வழி யாருக்கு தெரியுதோ அவங்க முன்னாடி போங்க, இதெல்லாம் போகாதீங்க.
ப்ரோ வழி தெரியுமா இல்லையா இருந்தாலும் நான் எனக்கு தெரியும் நல்லா, கீழே தான் போகணும்.
சரி ப்ரோ, அப்போ நீங்கள் தான் முன்னாடி போகணும்.
சரி ஃபோட்டோ ஏதாவது பேசிருக்க மாட்டாங்க, ஃபோட்டோ எடுக்க வரேன்னு நினச்சி தான் வந்துட்டு நான். சத்தியமாக அப்படி நினச்சி நான்.
வேற ரூட் இது. அதுக்கு அது ஆர்ன் அடிக்கிறது எதுக்கு ஆர்ன் அடிக்க? நீ இவ்வளோ லாங் ஆர்ன் அடிச்சா நிற்கும் அர்த்தம் அர்த்தம் இல்லையா உங்களுக்கு?
ஏ எல்லாம் பசங்க போயிட்டுருக்குறாங்க. ஒரு வண்டி பாருங்க, ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடு. ஆஹா பங்கமாக இருக்குது. பா எனக்கு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்னா ரொம்ப பிடிக்கும். எங்கே வேணால் போங்கப்பா, நான் பார்த்துட்டு வரேன் வண்டியை. அழகாக இருக்குல்ல. எதுக்கெல்லாம் எலும்பு கூடு மாதிரி போட்டு லைட்லாம் வச்சு ஃபா இது லடாக் ஃப்ளாகு செமையாக இருக்குது. பிஎஃப்ஏ ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் லவ்வர் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓஹோ இந்த வண்டி ஓட்டும் போலே இருக்கே. செயின் மேக்கர்லாம் இன்னும் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். செமையாக நல்லா ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணி. ஆஹா ஓட்ட கொடுக்க மாட்டாங்க. பிவிஎஃப்ஏ அதாவது ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் எங்கள் ஏரியா பக்கம் மயிலாடுதுறை, நான் எங்கள் ஏரியா பக்கம் வச்சுருந்தீங்கன்னா கொடுங்க பிவிஎஃப்ஏ, ஒரு டைம் ஓட்டி பார்த்துட்டு தரேன். சரி ரைட்டு, நம்ம கிளம்புவோம். பாருங்கய்யா பிளேஸை அதான் சொல்லிட்டேனே, valparai பற்றி சொல்லவே வேணாம், பார்க்குற இடமெல்லாம் அழகு தான். குளிருது. பொள்ளாச்சி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். நம்ம பொள்ளாச்சி போய் தான் பிவிஎஃப் போனோம். ஓகே, ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்தது தான் பிவிஎஃப். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்திருந்தோம். கொடைக்கானல் டு valparai அப்படி போயிட்டு வந்தோம். நான் அதில் வீடியோ இருக்கும், கீழே வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து வெயில் அடிச்சுது. ரிட்டன் போகிறப்ப பரவாயில்ல, ஆனால் போகிறப்ப வெயில் அடிச்சுது. இப்போ வந்து ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கிளைமேட் நல்லாவே இருக்குது. மழை பெய்யாமல் இருந்தால் போதும் பிஎஃப்ஏ. இந்த ரெயின் கோட்டு போட்டு அழட்டுறது தான் கடுப்பாகுது. சரி ஓகே பிஎஃப்ஏ, நம்ம வந்து அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில் சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகேவா? டா பிவிஎஃப்ஏ, அந்த பொண்ணு என்ன நமக்கு என்ன ஃப்ளவர் கொடுக்குது. இதெல்லாம் என் வீட்டுக்கு தெரிஞ்சால் செப்பல்ஸ் பிஞ்சினுமே. காரு உள்ள யார் இருக்காங்களே தெரியாது. யாரு இந்த பொண்ணு பாட்டுக்கு பூ கொடுக்குது. ஆஹா செம கிளைமேட்டாக இருக்குதே.
P V F இங்கே பாருங்க கிளைமேட்டை. ப்ரோ கிருபா ப்ரோ, உங்களுக்காக இந்த பதிவு. பாவம் நீங்கள் valparai வரணுன்னே நினச்சிக்கிட்டு வந்தீங்க மெனக்கட்டு. அப்போ கிளைமேட்டே இல்லை இல்லை. அந்த பொண்ணு எனக்கு ஃப்ளவர் கொடுத்துச்சு ப்ரோ. அந்த பொண்ணு ஒன்று எனக்கு பூ கொடுத்துச்சு.
அப்படியா?
ஆ அந்த காரில், ரெட் கலர் காரில். ஆ பூ தா தூக்கி போட்டது பாரு. பாய். ஏய் இரு.
தல நானும் ஒரு தல.
வாத்தலை வாத்தலை சீக்கிரம். அந்த பொண்ணு பூ போட்டு போகுது. ஏறு ப்ரோ, ஏறு ப்ரோ. ஆ ப்ரோ இதை வச்சுக்க வச்சுக்கிட்டா ப்ரோ, இதை வச்சுக்க ப்ரோ. ப்ரோ இது எப்படி ப்ரோ? எல்லாம் சேஃபாக வந்து சேர்ந்துருங்க.
ஏரியா தல ஆள் இருக்கா?
ஆ நீயே கொடுத்தல. ஆ
பூ வேணுமா துணைக்கு கொடுக்கணுமா வாங்கிக்குமா? அது வாங்கா தல.
கொடுத்தல கொடுத்தல. ப்ரோ டோலியை கண்டுபிடிச்சாச்சு
ப்ரோ ப்ரோ எனக்கு ஒரு பூ ப்ரோ.
ப்ரோ. அந்த பூ போட்டதே அதுதான் அதுதான் ப்ரோ.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ ப்ரோ எனக்கு அங்கேயே பூ காட்டுச்சு. நீங்கள் ஒன்று இதெல்லாம் பார்த்துட்டு பசங்க ஏ இப்படி காஜி பசங்க போகிற அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட் ஃபார் ஒரு ஃபன்னு தான், ஓகேவா?
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.